Kausalya அம்மா நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க மருமகளுங்க, இங்க பாரு குசுமா, என்னோட கணவருக்கு நிறைய பணம் வருது, அதுவும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல வேலையில இருக்காரு. அதனால நானும் அவரும் எங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வேற ஒரு புது வீட்டுக்கு போலான் இருக்கோம். கொஞ்சம் பெரிய வீடா, எங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி 2 பெட்ரூம் இருக்க மாதிரி. ஒரு பெட்ரூம்ல அவரும் நானும், இன்னொரு பெட்ரூம்ல குழந்தைங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீடாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு போக போகிறோம். அதனால இனிமேல் அத்தைய நீ தான் பார்த்துக்கணும். கல்யாணம் ஆன புதுசுல நான் தானே அவங்கள பார்த்துக்கிட்டேன். இனிமேல் அத்தை மாமாவை பார்த்துக்க வேண்டியதெல்லாம் உங்களோட பொறுப்பு. ஏதாவது எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் சொல்லுங்க, அதுக்கான செலவு எல்லாத்தையும் வேணா நான் கொடுத்துட்றேன். ஆனால் அவங்கள பார்த்துக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நாங்கள் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அட அக்கா, சூப்பரான ஐடியா சொல்லியிருக்கீங்களே. அப்புறம் உங்களோட குழந்தனார் மட்டும் இன்னும் கம்மியாக சம்பாதிக்கல, அவரும் நல்ல வேலையில் இருக்காரு, சூப்பராக சம்பாதிக்கிறாரு. எங்களுக்கு ஃபாரின் போகிற சான்ஸ் எல்லாம் வந்தது. பேசாம அவரை ஃபாரின் போகலான்னு சொல்ல வேண்டியதான். நாங்கள் ஃபாரின் போயிட்டோன்னா அப்புறம் யார் பார்த்துப்பாங்களா அத்தை மாமாவை? நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ காசு தேவைப்படுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அவர்கிட்ட சொல்லி உங்கள் 2 பேருக்கும் சேர்த்து நானே காசு அனுப்புகிறேன். ஃபாரின் போனால் வீட்டுக்கு தேவையான எல்லாம் கம்மியான விலையில கூட கிடைக்கும். அதை வேணாலும் அனுப்பி விடுறோம். உங்கள் குழந்தைங்களுக்கு பொம்மைகளையும் அனுப்பி விடுறோம். அப்போ நம்ம 2 பேருமே போயிட்டோன்னா அத்தையையும் மாமாவையும் யாரு பார்த்துப்பா? எப்படி பார்த்துக்கிறது? பேசாம ஏதாவது ஒரு கேர்டேக்கரை போட்டுடலாமா? அவங்க கிட்ட பணம் கொடுத்து பார்த்துக்க சொல்லலாம். அப்பப்போ இவங்க எப்படி இருக்காங்கன்னு வீடியோ கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஐயோ, கேர்டேக்கரா? அதுவும் இந்த காலத்துலயாக்கா? வேண்டாம் வேண்டாக்கா. இப்போ வர கேர்டேக்கர் எல்லாம் பணத்துக்காக பெரியவங்களையே கொன்னுடுறாங்களாம். அதுவும் வேற இல்லாம மாமா மேலேயும் அத்தை மேலேயும் நிறைய சொத்து இருக்கு. அதெல்லாம் அப்புறம் நமக்கு கிடைக்காம போயிடும். என்கிட்ட வேணா ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. என்ன பண்ணலான்னா, நம்மளோட வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ்னு எல்லா சொத்து விவரத்தையும் அதோட பத்திரிக்கை எல்லாத்தையுமே எடுத்து லாக்கரில் வச்சிடலாம். அத்தை மாமாவும் ஓல்டேஜில் சேர்த்துடலாம். அட, நீ சொல்கிற ஐடியா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கு குசுமா. இப்போவே உங்கள் மாமா கிட்ட பேசுகிறேன். கௌசல்யா அம்மா தூக்கத்தில் பயங்கரமாக அலற ஆரம்பிச்சாங்க. இல்லை இல்லை, நான் போகமாட்டேன், நான் போகமாட்டேன், ஓல்டேஜ் ஹோம்க்கு நான் போகமாட்டேன். என்னை பற்றி எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்படி அலறி அடிச்சு எந்திரிச்சாங்க கௌசல்யா. ஐயோ, இது வெறும் கனவா? அப்பா, கனவோட நின்னுச்சே, தூக்கமே போச்சுடா சாமி. இந்த காலத்து பசங்கெல்லாம் அம்மா அப்பாவை எங்க கவனிச்சிருக்கிறாங்க? ஒருவேளை என் பசங்களே என்ன சொத்துக்காக கொன்னுட்டாங்கன்னா ஓல்டேஜ் ஹோமு யார் யாரோ கொலை பண்றதுக்காக வராங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், எல்லாத்தையும் எக்கச்சக்க சொத்து வச்சிருக்கோம், அதை பாதுகாக்கவும் வேணும். எங்களுக்கு எங்க பசங்களோட இருக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா அவங்களுக்குன்னு இப்ப குடும்பமும் ஆயிடுச்சு. எங்களை யாரு பார்த்துப்பாங்க? வேணாப்பா வேணாம், நாங்க எப்படி ஓல்டேஜ் ஹோமுக்கெல்லாம் போவோம்? எங்களாலாம் எங்கேயும் போக முடியாது. எங்க பசங்களோட தான் நாங்க இருப்போம்.
அதுக்கு பதிலா இவங்களெல்லாம் எல்லாத்துலயும் வேலையில வாங்க வச்சுட்டு இருந்தாதான் எனக்கும் தூரமா இருப்பாங்க, குடும்பமும் பிரியாது. அந்த சமயம் குசுமாவும் ரோஜாவும் கிச்சன்ல இருந்தாங்க. தினமும் இவங்க என்ன பண்றாங்க என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கிறது தான் கௌசல்யாவோட வேலையே. தினமும் அத்தை நல்லா தூங்கிட்டு அலறி அடிச்சு ஏதோ ஒரு கனவுல இருந்து எந்திரிக்கிறாங்க. அப்படி என்னதான் கனவோ அது? அக்கா, எனக்கு என்னவோ அவங்க மாமாவை பத்தி தான் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாமா அவங்க கிட்ட பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பேசுற உரிமையை விட மாமா பேசுறது தான் கரெக்டா இருக்கும். அப்படி ஏன் இவங்க இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஏய் குசுமா, கொஞ்சம் அமைதியா பேசு. நம்ம பாட்டுக்கு கத்தி பேசுறது அவங்க காதுல போய் விழுந்துற போகுது. தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். ஏற்கனவே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு சரியான வருமானம் வரதில்ல, ஆனா சாப்பாடு மட்டும் செலவாகுது, நிறைய பேர் இருக்கோன்னுட்டு. இதுல வேற ஏதாவது நம்ம வேலை பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாதுங்க. ஆமா ஆமா, இவங்க மட்டும் ஒரு வேலையும் பண்ண மாட்டாங்களாம். நம்மள மட்டும் இந்த வேலை பண்ணுங்க அந்த வேலை பண்ணுங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு வேலை மட்டும் வாங்குறாங்க. இவங்க பேசுறத கௌசல்யா அம்மா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, இததான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? நான் கூட ரொம்ப பயந்து போயிட்டேன். எங்க என் கனவுல வரா மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊருக்கு போய் என்னையும் என் கணவரையும் ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்து விட்டுருவாங்களோன்னுட்டு. ஏதோ இந்த டாபிக் தான் ஓடுது. இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் இவளுங்களை. எல்லாம் இவளுங்களை சொல்லி குத்தம் இல்லை, ஏன் பையனுங்களை சொல்லணும். நாங்க பாக்குற பணக்கார வீட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இவங்க எப்பயும் லவ் மேரேஜ் தான் பண்ணணும்னு ஒத்த காலில் ரெண்டு பேரும் நின்னானுங்க. அவனுங்களே தானே கூட்டிட்டு வந்தாங்க. சரி சரி, இதுவும் நல்லதுக்கு தான். ஒருவேளை பணக்கார வீட்டு பொண்ணுங்களா வந்திருந்தா அவங்க என் கனவுல வந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் செஞ்சிருப்பாளுங்க. என்ன நடந்தாலும் நல்லதுக்கு ஏன்னு எடுத்துக்க வேண்டியதான். மனசுக்குள்ள அப்படி நினைச்சிட்டு கௌசல்யா அம்மா அவங்க மருமகங்களை கூப்பிட்டாங்க. ஆமாடி ரோஜா, குசுமா, இங்க வாங்க. எப்பயும் கிச்சன் தானா, இல்லைன்னா அவங்கள பத்தி இவங்கள பத்தின்னு பேசுவீங்க. மாமியார் கூப்பிடுறத கேட்டுட்டு குசுமாவும் ரோஜாவும் வந்தாங்க. சொல்லுங்க அத்தை. என்னம்மா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, இல்ல அக்கம் பக்கத்து கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஊர்ல என்ன நடந்துச்சுன்னுட்டு. என் பையனுங்க வேற நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்து வைங்க போங்க. ஆமா ஆமா, இவங்களோட பையனுங்க சின்ன பாப்பா, வீட்டுக்கு தேவையான எதையுமே வாங்கி போட மாட்டாங்க, ஆனா நல்லா சாப்பிடுவாங்க. ஏய் கொஞ்சம் அமைதியா பேசுமா, இவங்க மட்டும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்படியே போய் அம்மல் தான் உங்க கணவர்கிட்டயும் என் கணவர்கிட்டயும் சொல்லிடுவாங்க. தேவையில்லாத சண்டை தான் வரும். இதனால நம்ம அமைதியா இருப்போம். என்ன பக்கத்துல நான் இருந்தும் கூட ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க, என்ன நடங்குது?
எதுவும் இல்லத்த, வீட்டில் காய்கறி இல்லை, அதான் என்ன சமைக்கிறதுன்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்பப்பப்பா, என்னம்மா நடிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அதுவும் என்கிட்டேவா? ஏன் எதிர்க்க தானே இப்போ ஏதோ கொசு கொசுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள நடிப்பா? இந்த வீட்டில் யார் யாரு என்ன நினைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய போறாங்க, எப்படி யோசிப்பாங்கன்னு எல்லாம் தெரியும். முதல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கு இன்னும் வருமானம் வரலையே, வருமானத்தை எப்படி பெருக்கலாம், வியாபாரம் வச்சு ஆரம்பிச்சு அதுல பெரிய ஆளா வரலாமா என்னன்னு யோசிச்சு பாருங்க. அப்பதான் நான் சொல்றதும் புரியும் அப்படின்னு ரெண்டு மருமகளுங்களையும் கேட்டாங்க கௌசல்யா அம்மா. இவங்க பேசுறத கேட்டோன்னா குசுமாக்கு பயங்கரமா கோவம் வந்தும் கூட அமைதியா இருந்தா, எதுவும் கேட்காம இருந்தா. அத்தை, பயங்கரமா வெளியே மழை பெய்யுது, காசு கொடுங்க, நான் கொடை எடுத்துட்டு போய் வெளியே தேவையான சாமானை வாங்கிட்டு வரேன். அதுக்கப்புறமா ரோஜா மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லா காய்கறி பழங்களை வாங்கிட்டு வந்தா. எல்லாருக்கும் பக்கோடா பண்ணியிருந்தா ரோஜா. அதை டேபிள் மேலே வச்சா. சட்னி எல்லாம் செஞ்சிருந்தா. குசுமாவும் ரோஜாவும் சேர்ந்தே பண்ணாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காந்தாங்க. மாமியார், மாமனார், குசுமாவோட கணவர் ராஜேஷ், ரோஜாவோட கணவர் சுரேஷ்னு எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. அப்ப கௌசல்யாம்மா மருமகள் கிட்ட, ஆமாடி ரோஜா, குசுமா, அடடா, இந்த கோபி பக்கோடாவை ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப அருமையா ருசியா இருக்கு. அதனால நான் ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கேன். எப்படியும் வீட்டுக்கு வர வருமானம் கம்மி ஆயிட்டே தான் இருக்கு. இந்த நிலைமையில நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோபி பக்கோடா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா பிச்சுக்கிட்டு ஓடும். பக்கத்து வீட்டில் காசு வாங்கி நானே கடையை வச்சு தரேன்.
அம்மா, இப்ப எப்படிம்மா ஷாப் வைக்க முடியும்? என்னதான் வெளியே காசு வாங்கினாலும் கடை வைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்லையே. இவங்க கஷ்டப்படுறாங்கன்றது எல்லாமே புரியுதுமா. ஆனா காசு இருந்தா தானே வியாபாரம் ஒன்னத்தையே ஆரம்பிக்க முடியும்.
என்கிட்ட கொஞ்சோண்டு சொத்து இருக்குப்பா, அதை விற்று இவங்களுக்கு எப்படியாவது ஷாப் ஓப்பன் பண்ணி தரலாம். மீதி காசை ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துடலாம். ஷாப்பு ஃப்ரெண்டோடது தான், ஆனால் எப்படியாவது நம்ம எதாவது பண்ணிக்கலாம்ப்பா, கவலைப்படாதீங்க. எல்லாரும் கௌசல்யா சொன்னதுக்கு சரின்னு சொன்னாங்க. இவங்களை நான் என்னவோன்னு நினைச்சேன்க்கா, ஆனா பரவாயில்ல, எப்படியாவது கடை ஓப்பன் பண்ணி தரணுன்றதுல தீர்மானமா இருக்காங்க. ஃப்ரெண்டு கிட்ட பேசி காசு வாங்குறேன்னு சொல்லிலாம் பண்றாங்களே. பரவாயில்ல பரவாயில்ல, கடை நடந்தா சரிதான், ஆனா நம்மள வேலை வாங்குறாங்க. ஆமா ஆமா, அத்தை நல்லவங்க தான், ஆனா அப்பப்பதான் ஏதாவது சொல்றாங்கல்ல. அது மழை காலன்றதுனால ரோஜாவும் குசுமாவும் சேர்ந்து பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. சுட சுடன்னு பக்கோடா இருந்ததுனால, ருசியாவும் இருந்ததுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. கடை ஃபேமஸ் ஆச்சு. மாமியாரும் சேர்ந்து அவங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சாங்க. குடும்பமா வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க.
ராஜேஷ் ரொம்ப அழகா இருக்காருன்னுட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா கீர்த்தி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராஜேஷ வீட்டுக்கு வெளியே விடுறதே இல்ல. அவர் எங்க போனாலும் வீட்டுக்கு உடனே வர சொல்லி டார்ச்சர் பண்ணுவா. அவரும் அதனால வீட்டுக்குள்ளே இருப்பாரு. இதெல்லாம் பார்த்த ராஜேஷோட அம்மா கௌசல்யா, இப்படி பையன் வீட்லயே வேலைக்கு போகாம உட்காந்துட்டு இருந்தா சம்பாத்தியம் எப்படி உண்டாகும்னு யோசிச்சாங்க. ஏன்னா கௌசல்யா கணவர் ராமையா கூட எந்த வேலையும் செய்யறதில்ல. கௌசல்யா சம்பாதிக்கிறதுல அவங்க குடும்பம் நடக்குது. கௌசல்யா அவங்க வீட்டுக்கு வாசல்ல சாயந்தரம் ஆனா ஒரு சிக்கன் பக்கோடா கடை நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கௌசல்யாக்கு கோவம் வந்து, நான் கஷ்டப்பட்டு ஒருத்தியா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கேட்டா நான் இத சாதிச்சிருவேன், அதை சாதிச்சிருவேன், இத வாங்கிடுவேன், அதை வாங்கிடுவேன்னு கதையை மட்டும் அளக்குங்க. ஆனா ஒன்னும் காணும்.
உனக்கு ஒரு காலம் வந்தா எங்களுக்கும் நல்ல காலம் வரும். ஏதோ இப்ப எனக்கு நேரங்கிற சரியில்லை, அதனால சம்பாதிக்க முடியல. அதனால நீ சம்பாதிக்கிறதுல வீடு நடக்குது. ஆனா நீ நினைச்சுக்கிட்டியா ஏதோ நீ சம்பாதிக்கிறதுனால தான் வீடெல்லாம் நடக்குதுன்னுட்டு? ஏதோ ஓரளவுக்குதான். நானும் என் பையனும் பட்டணத்துக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ எங்களோட 100% உழைப்புல 1% அளவுக்கு கூட வர முடியாது. எங்களுக்கும் நல்ல காலம் பிறந்து நாங்களும் பெரிய ஆளாகி சம்பாதிக்கிற காலம் சீக்கிரம் வரும். நானும் கீர்த்தி கிட்ட இதுதான்ப்பா சொல்லுவேன் எப்பயும். கீர்த்தி இங்க போகாத அங்க போகாத வேலைக்கே போகாதன்னு சொல்லி வீட்லயே உட்கார வச்சா. இப்ப என்னடானா, என்னங்க நீங்க வீட்லயே இருக்கீங்க, சம்பாத்தியத்தை காணும் சம்பாத்தியத்தை காணுமேன்னு திட்டுறா. கல்யாணம் ஆன புதுசுல நான் வேலைக்கு போனா நான் இவ்ளோ அழகா இருக்கேன், எங்க கருத்து போயிடுவேனோன்னு வீட்லயே உட்கார வச்சா. திடீர்னு வேலைக்கு போக சொன்னா எப்படிப்பா?
வீட்டுல இருக்கிறவங்க வேலைக்கு போனாதாண்டா அந்த வீட்டுக்கு பெருமை மதிப்பு எல்லாம். நீங்க வீட்டுல உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா யாரும் மதிக்க மாட்டாங்கடா, யாரா இருந்தாலும் திட்டுவாங்க. ஏங்க நீங்க இங்கேயே இருந்து ஏதாவது வேலைக்கு போனா நான் என்னங்க சொல்ல போறேன்? ஆனா நீங்க நான் பஸ்ல போறேன், ட்ரெயின்ல போறேன், பட்டணத்துக்கு போறேன்னுட்டு அலைச்சல தான் சொல்றீங்க. ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல, இங்க சம்பாதிக்க முடியாததா அங்க போய் என்ன சம்பாதிக்க போறீங்கன்னு.
நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நாங்க பட்டணத்துக்கு போய் நிறைய பணம் சம்பாரிச்சு வீடையே சூப்பர் ஆக்குறோமா இல்லைன்னு. நான் போன் வந்ததும் பட்டணத்துக்கு கிளம்பி போலான்னு இருந்தேம்மா. அந்த போனுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் போன் வந்து பட்டணத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல இருக்க நீங்க எல்லாரும் தான் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க.
வீட்டுல ஒன்னும் வேலை செய்யறது கிடையாதான், ஒன்னும் பண்றது கிடையாதான், வெளியே மட்டும் போய் வேலை பார்ப்பாங்களா இவங்க? எங்க ஊருக்கு போனாலும் வீடு தான் எல்லாருக்கும். அதுக்கப்புறமா கீர்த்தியோ கௌசல்யாவோ சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை பார்க்க போனாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. ரெண்டு ஜென்ஸும் பட்டணத்துக்கு போய் ஏதாவது பண்றோன்னுட்டு கிளம்புனாங்க. ஆனா கௌசல்யாவோட சிக்கன் கடை வியாபாரத்துக்கு எதிர்த்தாப்லே இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இன்னும் நிறைய பேர் அதே மாதிரி போட்டிக்குன்னே ஆரம்பிச்சாங்க. இதனால கௌசல்யா கடையில வருமானம் குறைஞ்சுது.
இதனால ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க மாமியாரும் மருமகளும். அடுத்த நாளைக்கே சிக்கன் பக்கோடா வண்டி வச்சு மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தா, என் கணவரும் உங்க கணவரும் பட்டணத்துக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. பாத்தீங்களா அத்தா, எப்படி இருக்கோ ஏது இருக்கோன்னு ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல. என் பையன் சிண்டு அம்மா அப்பா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். நான் வந்துருவாரு கண்ணான்னு சொல்லி தூங்க வச்சுட்டு இருக்கேன். ஆமா கீர்த்தி, என்கிட்ட கூட சிண்டு வந்து பாட்டி தாத்தா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு ஆசையா கேட்டுக்கிட்டு இருந்தான். வந்துருவாருன்னு சொல்லியிருக்கேன். அவங்க அங்க போய் ஒரு வாரம் ஆகுது. சாப்பிட்டாங்களோ தூங்குனாங்களோ இல்ல வேலை கிடைச்சதா என்னன்னு கூட நமக்கு தெரியல பாரு. ஒரு ஃபோன் கால் பண்ணி சொன்னா என்ன குறைஞ்சிட்டு போயிடுவாங்களாம் இவங்களாம். பாவம் தான் அவங்களும், என்ன பண்றது? அத்தை, நம்மளோட வியாபாரமும் குறைஞ்சுக்கிட்டே வருதுதா. சாயந்தரம் ஆனா எல்லாரும் வரத்துக்கு கஷ்டப்படுறாங்க. இப்பதான் அங்கங்க நம்ம கடையை பார்த்து வீட்டுக்கு பக்கத்துலயே ஆரம்பிச்சுட்டாங்களே, அங்க போய் வாங்கிக்கிறாங்க தெரியுமா? ஆமா, அது என்னவோ கரெக்ட் தான். நம்ம தான் முதல்ல ஆரம்பிச்சோம். ஆனா பாரு, இப்போ எல்லாரும் நம்மள பார்த்து ஆரம்பிச்சு அவங்க முன்னேறிக்கிட்டாங்க. இதனால நமக்கு தான் வியாபாரம் அடி வாங்குச்சு. ஏந்தா பேசாம நான் ஒரு ஐடியா ஒன்று சொல்றேன். சிக்கன் பக்கோடாக்கு பதிலா சிக்கன் கறி வியாபாரம் பண்ணலாமா? சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு போய் சமைக்க கஷ்டப்படுவாங்க. நம்ம சிக்கன் கறி வியாபாரம் பண்ணா என்னவோ நிறைய பேர் வாங்குவாங்கன்னு தோங்குது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கம்மியான விலைக்கே விற்போம். காலையிலயும் இந்த வியாபாரம் பண்ணோம்னா ஆஃபீஸ்க்கு போறவங்க அப்புறம் படிக்க போறவங்க எல்லாம் சமைச்சு அந்த குழம்பெல்லாம் பண்ணிட்டு போக கஷ்டப்படுவாங்க. நம்ம கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அவங்க சாப்பிடுவாங்கல்ல. சாயந்தரமும் வியாபாரம் பண்ணோம்னா ஆஃபீஸ்ல இருந்து வரவங்க வீட்டுக்கு போய் நான்வெஜ் சமைக்க கஷ்டமா இருக்கும். நம்ம கிட்ட சிக்கன் கறி வாங்கிட்டு போவாங்க அத்தை. ஆ, நீ சொல்றது கூட நல்லாதான் இருக்கு கீர்த்தி இந்த ஐடியா. சரி, நீ சொன்னதையே செஞ்சு பாப்போம். சிக்கன் கறியை தான் செஞ்சு பார்த்து வித்து பாப்போமே. சிக்கன் ஐட்டத்திலே நிறையவும் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னுட்டு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து சிக்கன் பக்கோடா வியாபாரத்துக்கு பதிலா அடுத்த நாளே அவங்களோட சிக்கன் கறி வியாபாரம்னுட்டு போட்டு போர்டெல்லாம் போட்டு ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் ஆனதும் காலையிலயும் சரி அவங்க சிக்கன் கறியை விற்கணும்னுட்டு தீர்மானமா இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து ஜனங்க கொஞ்சம் வந்து வாங்கவும் ஆரம்பிச்சாங்க அவங்க கடையில. ஒரு நாள் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கும் போது கீர்த்தி, வாங்க சார் வாங்க மேடம், சூப்பரான சிக்கன் கறி. ஆபீஸ் போறீங்களா? சமைக்க டைம் இல்லையா? காலையிலே சிக்கன் கறி வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்து வந்ததும் சமைக்க டைம் இல்லையா? அப்ப எங்க கடையில சிக்கன் கறி வாங்குங்க. நேரம் இல்லாதவங்க எல்லாரும் சூப்பரான சிக்கன் கறியை சாப்பிடுங்க அப்படின்னு கௌசல்யாவும் கீர்த்தியும் சிக்கன் கறி வியாபாரத்துல ரொம்பவும் பிஸியா இருந்தாங்க. நாளுக்கு நாள் அவங்களுக்கு வியாபாரத்தை பார்க்கவே கரெக்டா இருந்தது. தினமும் அதுக்கு தேவையான மல்லிகை சாமான் அப்புறம் வீடு நடத்துறதுன்னு கரெக்டா இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல பட்டணத்துக்கு போன கௌசல்யா கீர்த்தியோட கணவர் வரவே இல்லை. அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஒரு நாளைக்கு ராஜேஷ் ரகுராம பட்டணத்துக்கு அனுப்புன பாலு தெரிஞ்சாரு. உடனே கீர்த்தியும் கௌசல்யாவும் அவர்கிட்ட போய் அவங்க கணவர்களை பத்தி கேட்கணும்னுட்டு போனாங்க.
என்ன பாலு ஐயா, எப்படி இருக்கீங்க? என் கணவரும் என் பையனும் பட்டணத்துக்கு அனுப்பி வச்சீங்க. ஒரு ஃபோன் கால் கூட இல்லைங்க. எவ்வளோ மாசம் ஆகுது ரெண்டு பேரும் போய். எப்படி இருக்கும் ஏது இருக்கும், என் பேர பையன் எப்படி இருக்கான்னு கூட கேக்குறது இல்ல தெரியுங்களா? நீங்க தான் எப்படியாவது அவங்கள திரும்ப இங்க கொண்டு வரணும் ஐயா.
ஆமாடி, உங்க கணவரும் உங்களோட பையனும் வேலை இல்லாம அங்க சும்மாதான் இருக்காங்க. நீங்க கொடுத்து விட்ட காசுல தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வேலை தேடி பார்த்தாங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு வேலை செஞ்சே பழக்கம் இல்லாததுனால கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கு.
ஐயோ, வேலை கிடைக்கலன்னா திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல. அங்கேயே இருந்தா என்ன பண்ண போறாங்க இவங்க?
அதான் அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காங்கல்ல, பெரிய ஆளாகி திரும்ப வருவோன்னுட்டு. அந்த வாக்க காப்பாத்தாம வீட்டுக்கு வந்தா முகத்தை எங்க வச்சுப்பாங்கன்ற கவலை தான் அவங்க ரெண்டு பேருக்குமே.
பாலு ஐயா, உடனே என் கணவருக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட. உடனே பாலு ஐயாவும் ஃபோன் பண்ணி போனை கௌசல்யா கிட்ட கொடுத்தாங்க. என்னங்க, முதல்ல நீங்களும் என் பையனும் கிளம்பி வீட்டுக்கு வர வழியை பாருங்க. எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நாங்க உங்களை ஒன்னும் சொல்ல மாட்டோம். எங்களுக்காக பயந்துகிட்டு வரவாம இருக்காதீங்க. கிளம்பி வாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாளே ராஜேஷும் ரகுராமும் கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. பாக்கறதுக்கு தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பிச்சைக்காரங்க மாதிரி இருந்தாங்க. அப்ப கௌசல்யா அம்மா, என்னங்க நீங்களும் என் பையனும் இப்படி வந்திருக்கீங்க பட்டணத்துல இருந்து. ரெண்டு பேரும் நல்ல வேலைக்கு போறோம் சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு போனீங்க. கிடைக்கலன்னா திரும்ப வந்திருக்கலாம்ல. இந்த நிலைமையிலையா வருவீங்க? கிழிஞ்ச ட்ரெஸ் தாடியோட சாப்பிடாதவங்க மாதிரி இருக்கீங்க.
பட்டணத்துக்கு போய் இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் என்னென்னவோ பண்ணணும்ன்ற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் தான் நானும் இவனும் போனோம். ஆனா அங்க எல்லாத்துக்கும் செலவு ஜாஸ்தியா இருக்கு. நம்ம வீடை விட நம்ம ஊரை விட அதிகமா தான் இருக்கு. அதனால எங்களால எதுவும் பண்ண முடியல, வேலையும் தேடிக்கவும் முடியல. ஒரு இடத்துல கூட சரியான வேலை பண்ணல.
என்ன மாமா, என்னங்க நீங்களும் கூட அங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இங்க வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்கலாம்ல. இங்க பாருங்க, நீங்க இங்க இருந்து கிளம்பி போயிட்டீங்க. நானும் அத்தையும் கூட தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நம்மளோட கடைக்கு போட்டியா எத்தனை பேர் இங்க சிக்கன் பக்கோடா வியாபாரம் ஆரம்பிச்சாங்க தெரியுமா? நாங்க என்னென்னவோ மூளைய கசக்கி சிக்கன் கறின்னுட்டு மாத்தணும். அதுலயும் கொஞ்சம் லாபம் வரத்துக்கு கஷ்டப்பட்டோம். குழந்தைய பார்த்துக்கிட்டோம், எல்லாத்தையும் வீடு எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணணும். கஷ்டம் எந்த இடத்துலலாம் இல்ல. சமாளிக்கிற திறமைய நம்ம தான் வளர்த்துக்கணுங்க. அதுக்காக நீங்க அங்கேயே இருந்ததுதான் கோபம் வருது. கிளம்பி வந்திருந்தா இங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம்ல. அன்னில இருந்து ரகுராமும் ராஜேஷும் அவங்க கிட்ட வியாபாரத்தை கத்துக்கிட்டு அவங்க ஊர்லயே அவங்க கடையில இருந்து ரொம்ப தள்ளி அவங்களும் தனியா ஒரு சிக்கன் கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க.